இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய இந்த நற்செய்தி பகுதி வாசகங்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது ஒரு கணம் சற்று பின்னோக்கி, அதாவது நம்முடைய குடும்பங்களை மனக்கண் முன் கொண்டு வந்து பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என்ற அந்த வார்த்தை நிச்சயம் நம்ம எல்லோருடைய உள்ளத்திலும் சென்று கொண்டிருக்கும். ஏன் சொல்லுகிறேன் இந்த வார்த்தையை? ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால், நம்முடைய நானும் குருவாகி இவ்வளவு 4-5 வருடங்களிலே எல்லா இறப்பு திருப்பலிகளிலும் இந்த ஒரு இறை வார்த்தை பகுதியை எடுத்து வாசிப்பது என்னுடைய வழக்கம். ஏன் இந்த பகுதியை வாசிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, இறந்தவர் இழப்பை சந்தித்தவர்களுடைய வீட்டில், என் கடந்த மாதத்தில் என்னுடைய தந்தை இழந்த பொழுதும் இந்த பகுதியை தான் வாசிக்க கேட்டோம். இந்த பகுதியில் கிடைக்கின்ற ஒரு ஆறுதல், இந்த பகுதியில் கிடைக்கின்ற ஒரு நிம்மதி, இந்த இழப்பை ஈடுகட்டுகின்ற அளவிற்கு ஒரு இறை வார்த்தை ஒன்று நம்முடைய உள்ளத்திலே இருக்குமானால் அது இந்த பகுதி என்று சொல்ல மாற்று கருத்தே இல்லை. இந்த பகுதியில் இருக்கின்ற உண்மைகள் நிறைய இருக்கின்றன. இறையியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது அதிகமான கருத்துக்களை, சிந்தனைகளை தந்து நம்முடைய வாழ்வை வளப்படுத்துகின்றது. ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால், இந்த வார்த்தைகளை நம் குடும்பத்திலே யாராவது ஒருவர் இறப்பதற்கு முன்பாக சற்று நேரம், நான் அங்கே இருந்திருந்தால் இறக்க விட்டிருக்க மாட்டேன், நீ அங்கே இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமா, அவன் அங்கே இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா என்றெல்லாம் யோசித்திருப்போம், சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நம்முடைய குடும்பங்களிலோ அல்லது நாம் சந்தித்த நேரங்களில் பல இடர்பாடுகள் நடக்கின்ற பொழுது, நான் அங்கே இருந்திருந்தால் இப்படி நடக்க விட்டிருக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி உறுதி அளித்திருப்போம் அல்லவா? அப்படிப்பட்ட உறுதியை விட பல மடங்கு மேன்மையான உறுதியை ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என்ற அந்த வார்த்தை மார்த்தா மரியா அந்த குடும்பத்தினர் சிறப்பாக இயேசு வருகின்ற பொழுது சொல்ல அவ்வளவு ஒரு ஆவல் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர் வருகிறார் என்று தெரிந்தவுடன் ஆறுதல் சொல்ல பலர் இருந்தாலும், அந்த ஊரார் எல்லாரும் ஒன்று கூடியிருந்தாலும், இயேசு எப்போதெல்லாம் எருசலேமிற்கு சென்றாரோ அப்பொழுதெல்லாம் லாசருடைய வீட்டிற்கு சென்றார். அப்படி செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய அன்பு, இயேசு அந்த குடும்பத்தின் மீது வைத்திருந்த அன்பு, அந்த குடும்பத்தார் இயேசுவின் மீது வைத்திருந்த அன்பு, முதல் வாசகத்தில் கேட்டிருப்பது போல கடவுள் அன்பாக இருக்கிறார் என்ற அந்த வார்த்தைகளை இந்த குடும்பத்திலே கவனிக்க முடிகிறது. ஏனென்றால் இவர்கள் இயேசுவின் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தார்கள் மூவருமே தங்களுடைய செயல்பாடுகளில். தாயாம் திரு அவை 2021 ஆண்டுக்கு பிறகு மார்த்தாவுக்கு மட்டும் விழா கொண்டாடிய போது இதை தாண்டி மரியா மற்றும் லாசர் இவர்களையும் சேர்த்து மூன்று புனிதர்களையும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கொண்டாட பிரகடனம் செய்தார்கள். ஆக அந்த நாளிலே இந்த மார்த்தாவை பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் பரபரப்பாகி தன்னுடைய பணிகளில் இருக்கின்றவர் ஆண்டவர் இயேசு வருகிறார் என்று தெரிந்தவுடன் இங்கு அழுது கொண்டிருப்பவர்களை எல்லாம் விட்டுவிட்டு எழுந்து சென்று, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான், உம்முடைய நண்பர் இருந்திருக்க மாட்டான் என்று சொன்னவுடன் இயேசு எதுவும் சொல்ல முடியாமல் அழுகிறார். எத்துணை அன்பு அவர்களுடைய குடும்பம் மீது என்று நாம் இந்த நேரத்தில் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியை படிக்கின்ற பொழுது, நம்முடைய குடும்பங்களிலே இறப்புகள் நேர்கிடுகின்ற பொழுது, இந்த பகுதி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆறுதலின் பகுதியாக, இறைவனே நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தையாக, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என்று சொல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக இறைவன் நமக்கு ஆறுதல் தருகிறார் என்ற அந்த உண்மைகளை இறையியல் ரீதியாக ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதை பார்க்கின்ற பொழுது இயேசுவினுடைய இறைத்தன்மை வெளிப்படுகின்ற ஒரு பகுதியாக கிறிஸ்டாலஜிகள் அதை நாம் பார்க்கின்றோம். அவருடைய இறைத்தன்மையை இங்கு கவனிக்க முடிகிறது. விடுதலை பயண நூலில் இதை சொல்வார் இயேசு, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று சொல்லுகின்ற பொழுது விடுதலை பயண நூலில் படிக்கின்றோம் 3ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தையிலே, இருக்கின்றவராக இருப்பவர் நானே. இயேசுவினுடைய இறைத்தன்மையை இங்கு இந்த பகுதியில் வெளிப்படுவதை நாம் கவனிக்க முடிகிறது. இரண்டாவதாக இதில் பார்க்கின்ற பொழுதும் முடிவில்லா நிலை வாழ்வு, எஸ்கட்டாலஜிக்கல் தீம் என்று சொல்வார்கள், அது இதில் வருகிறது. முடிவில்லாத நிலை வாழ்வு என்று இது சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தாவை பார்த்து, என்னில் நம்பிக்கை வைப்பவர் இறப்பினும் வாழ்வார், நிலை வாழ்வு ஒன்று உண்டு என்பதற்கு இயேசு இந்த பெண் மார்த்தா வழியாக நமக்கு சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் நிலை வாழ்வுனாவே ஒரு கேள்வி இருக்கும், எப்படி இந்த நிலை வாழ்வு இருக்கும்? இதுக்கு தான் இயேசுவோடு இருந்த அன்பின் வெளிப்பாடு. இயேசுவோடு உடனிருந்த நாட்கள் எல்லாம் உன் சகோதரன் இறுதி நாளில் உயிர் தெழுவான் என்று சொன்னவுடன் மார்த்தா, ஆண்டவரே இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் போது உத்தரிக்கின்ற நிலையிலே வேதனை நாட்கள் எல்லாம் முடிந்து அவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்பது எனக்கு தெரியும், ஆனால் நீங்க இருந்திருந்தா என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட ஒன்றுமில்லை, நீ கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார். எப்படி இந்த வார்த்தையை அந்த அம்மா சொல்ல முடிந்தது? இயேசுவோடு உடன் இருந்ததன் காரணமாக இந்த இயேசு ஒருவரால் எனக்கு நம்பிக்கை அளிக்க முடியும், நிம்மதி, அந்த இழப்பை ஈடுகட்டுகின்ற அளவிற்கு ஆறுதல் தர முடியும் என்ற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஆழமான ஒரு நம்பிக்கை மட்டுமே அந்த அம்மாவிற்கு இந்த வார்த்தைகளை சொல்ல முடிந்தது. அதன் பிறகுதான் இயேசு சொல்லுவார், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னில் நம் உயிர்ப்பின் என்னில் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். இறந்த பிறகும் வாழக்கூடிய அந்த நிலை வாழ்வு ஒன்று உண்டு என்பதற்கு இந்த மார்த்தாள் வழியாக நமக்கு சொல்லுகின்ற அந்த பகுதியாக இது அமைகிறது. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது இது நம்பிக்கையினுடைய அழைப்பாக இந்த ஒரு பகுதி அமைகிறது. சொட்டீரியாலஜி என்று சொல்லுவார்கள். இது நம்பிக்கையினுடைய அழைப்பு. இயேசு இதை நீ நம்புகிறாயா அப்படின்னு கேட்பார். உயிர்த்தெழுதல் வாழும் நானே, என்னில் விசுவாசம் கொள்வர் இறப்பின் வாழ்வார், உயிரோடு இருக்கும்போது என்னை நம்புகிறவர் என்றுமே சாக மாட்டார், இதை நீ நம்புகிறாயா? உடனே அந்த அம்மா சொல்லுவாங்க பாருங்க, ஆம் ஆண்டவரே, நீரே மெஸ்ஸியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர். அங்கு நீங்க பார்த்தீங்கன்னா பேதுருவும் சரி, அதே போல அவருடைய அறிக்கை இடுகின்ற பொழுது பேதுரு சொல்லுவார், ஆண்டவரே நீரே மெஸ்ஸியா, நீரே வாழும் மகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த வார்த்தைகளை இந்த பெண்ணானவள் சொல்லுகின்ற பொழுது அங்குதான் அந்த நம்பிக்கையினுடைய அழைப்பு நமக்கெல்லாம் கிடைக்கிறது. ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்ற அந்த நம்பிக்கையின் அழைப்பு இந்த பகுதியில் இருப்பதை நாம் உணர முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியிலே மீண்டுமாக இதுதான் நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பகுதியாக இது அமைவதன் பார்க்கின்ற பொழுது நான்காவதாக ஆறுதலின் இறையியல் பகுதியாக இந்த நற்செய்தி பகுதி இருக்கிறது. ஆறுதலின் இறையியல் பகுதி எப்படி பாஸ்டல் தியாலஜி என்று சொல்லுவார்கள். ஆறுதலின் இறையியல். இயேசு தன்னுடைய வாழ்விலே நம் அனைவருக்கும் ஆறுதல் அளிப்பவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் ஆறுதல் அளிப்பவராக இருக்கிறார். நேரடியாக அவர் ஆறுதல் தருகிறார், இறை வார்த்தை வழியாக ஆறுதல் தருகிறார், அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாரெல்லாம் நமக்கு துன்ப வேளையில் நமக்கு ஆறுதலாக துணை நிற்கிறார்களோ அவர்களெல்லாம் இயேசுவினுடைய பதிலாளிகளே. அப்படிதான் இந்த நாளிலே இயேசு நமக்கு சொல்லுகிறார். ஆறுதலினுடைய இறையியல் பகுதியாக இந்த பகுதி அமைகிறது. இயேசு ஒரு சிறந்த ஒரு மனித தன்மையில் நடந்து கொண்டதை இங்கு பார்க்க முடிகிறது. யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் வார்த்தை 35 இயேசு கண்ணீர் விட்டு அழுதார் என்று சொல்லுகிறோம். மனித தன்மையில் அழுதார். அழுது தன்னுடைய வாழ்விலே வேதனையில் பங்கேற்க வேண்டும் என்ற இதயம் அவரிடம் அதிகமாக இருந்தது. ஆகவே இந்த இறையியல் பகுதிகளில் பார்க்கின்ற பொழுது இயேசுவினுடைய இறைத்தன்மையும் அதே போல இயேசுவினுடைய முடிவில்லா நிலைவாழ்வு ஒன்று உண்டு என்பதையும், அதே போல நம்பிக்கையினுடைய அழைப்பாகவும், அதே போல இது நமக்கு ஆறுதலினுடைய பகுதியாக, அதாவது ஆறுதலின் இறையியலாக பகுதியாக இது அமைந்திருக்கிறது. ஆம், இயேசுவில் புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த ஒரு பகுதியில் இருக்கின்ற அனைத்து குணங்களும் நம்முடைய பாதுகாவலி புனித ஆரோக்கிய அன்னைக்கு இருக்கிறது. தன்னுடைய வாழ்விலே இயேசுவினுடைய இறைத்தன்மை கொண்ட புனிதையாக ஒரு மகளாக அந்த உலகத்திலே வந்ததன் காரணமாக இந்த இறை மகனையே சுமப்பதற்கான வாய்ப்பை நம்முடைய தாய் பெற்றார். அதே போல முடிவில்லா நிலை வாழ்வு ஒன்று உண்டு என்பதற்கு தன்னுடைய மகன் வழியாக அவர் இந்த உலகத்திற்கு வெளிப்படுவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கருவியாகவும் காரணமாகவும் அமைந்திருக்கிறார். அதோடு மட்டும் நம்பிக்கையினுடைய அழைப்பு, இதில் அன்னை மரியாளுக்குடைய நம்பிக்கையை பார்க்கின்ற பொழுது பல இடங்களில் அதிகமாக பேசாவிட்டாலும் பேசிய வார்த்தைகள் எல்லாம் பல ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற விதமாக அமைகின்ற ஒன்றாக அமைகிறது. அதை தாண்டி ஆறுதலின் பகுதியாக இந்த அமைதி இது மட்டுமல்ல, நம்முடைய அன்னை பல கஷ்டங்களில் வந்திருக்கின்ற, பல வேதனைகளில் வந்திருக்கின்ற, பல எண்ணங்களோடு ஏக்கங்களோடு வந்திருக்கின்ற நம்முடைய புனித ஆரோக்கிய அன்னை ஆறுதலின் அன்னையாக, இந்த இயேசுவின் ஆறுதல் எவ்வாறு அந்த லாசரின் குடும்பத்திற்கு கிடைத்ததோ அதுபோல இந்த குடும்பங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல் நிச்சயமாக கிடைக்கும் என்ற அந்த விசுவாசத்தை தொடக்கத்திலிருந்தே தந்த அந்த அன்னை இன்றும் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் இந்த நாளிலே புனித மார்த்தா, மரியா, லாசர் இவர்களுடைய நினைவு கூர்ந்து நாம் அவர்களின் வழியாக அவருடைய படிப்பினைகளை, இயேசுவின் மீது எவ்வாறு அன்பு கொண்டிருந்தார்களோ, அவருடைய அன்பிலே எந்த விதமான கள்ளம் கபடம் இல்லா, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லா, இயேசுவின் மீது ஒரு பற்று, அதை தாண்டி அவர் இறைமகன் என்று அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருடைய நெருக்கம், இதெல்லாம் அவர்களுக்கு இழப்பின் போது அவர்களுக்கு உடனிருந்த அந்த இயேசுவினுடைய அந்த பங்களிப்பு, அவர்கள் நினைத்தது போல விரும்பியவர்கள் இயேசுவின் மீது அன்பு வைத்ததன் காரணமாக அழுதது, இது எல்லாம் பார்க்கின்ற பொழுது சற்று குடும்பங்களிலே இருந்து அவர் எப்பொழுதும் அவருடைய குடும்பத்தை போல பாவித்து இருந்ததன் வெளிப்பாடாக அமைகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு நம்முடைய குடும்பங்களிலும் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்துவார். அதை புரிந்து கொள்வதற்கு நம்முடைய புனித ஆரோக்கிய அன்னை, அன்னை மரியாள் பரிந்துரை செய்வார். இன்றைய புனிதர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். அவருடைய படிப்பினைகளை நாம் வாழ்வாக்க முயற்சிப்போம். முயற்சிக்கின்ற பொழுது நமக்கு வருகின்ற தடைகளை, நமக்கு வருகின்ற சுயநலம் போன்ற எண்ணங்களை, நமக்கு வருகின்ற சோர்வு அல்லது சோம்பேறித்தனம், இதெல்லாம் களைந்து இறைவனுடைய திட்டம் எது என்பது, இறைவனுடைய அன்பில் நிலைத்திருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு வெளிப்படுத்துங்கள் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய புனித ஆரோக்கிய அன்னை நமக்காக பரிந்து பேசுவார். அவர் சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நமக்கு பரிந்து பேசுவார். நல்லாயின் இயேசு என்றென்று வாழ்த்த பெறுவாராக.